அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தேவையற்ற இறைவனுக்கு வணக்க வழிபாடுகள் ஏன்? இதுதான் இன்றைக்கி பிற சமுதாய மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. உங்கள் இறைவன் வந்து தேவையற்றவன் சொல்கிறீங்க, எந்த ஒரு தேவையும் இல்லாத இறைவனுக்கு வணக்க வழிபாடுகள் மட்டும் ஏன் அப்படின்னு பிற சமுதாய மக்கள் கேள்வி எழுப்புகிறாங்க. எந்த ஒரு தேவையும் இல்லாத இறைவனுக்கு எதற்கு வணக்க வழிபாடு? அப்போ வணக்க வழிபாடு என்ற அந்த ஒரு தேவை இறைவனுக்கு இருக்க தானே செய்யுது அப்படின்னு அவங்க கேள்வி எழுப்புகிறாங்க. ஆனால் இஸ்லாத்துடைய கடவுள் கொள்கையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே இறைவன் தன்னை பற்றி குறிப்பிடும் பொழுது குல்ஹு அல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹு சமத், அவன் தேவையற்றவன் என்று குறிப்பிடுகிறான். அப்போ தேவையற்ற இறைவனுக்கு எதுக்காண்டி தொழுவணும், நோன்பு வைக்கணும், ஹஜ்ஜி செய்யணும், மற்ற மற்ற வணக்க வழிபாடுகளில் ஈடுபடணும்? அப்போ இந்த வணக்க வழிபாடுக்கும் அல்லாஹ்வுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? இந்த வணக்க வழிபாடுகள் மூ மூலியமாக அல்லாஹ்வுக்கு என்ன தேவை இருக்குது? அப்போ இந்த வணக்க வழிபாடுகள் மூலியமாக இறைவன் ஆதாயம் அடைகிறானா என்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுகிறது. அதாவது வந்து நாம் மனிதராகிய நாம் அல்லாஹுவை வணங்குவதால், தொழுவதால், நோன்பு வைப்பதால் அல்லாஹ்வுடைய தரஜா உயரப்போகுதா? அல்லது நம்மெல்லாம் உலகமே சேர்ந்து முடிவெடுத்து இனிமேல் அல்லாஹ்வை நாங்கள் தொழவே மாட்டோம், நோன்பு வைக்க மாட்டோம், ஹஜ்ஜி செய்ய மாட்டோம் என்று உலக மக்களை முடிவு செய்து வணங்கவே மாட்டேன் என்று ஒரு மித்த கருத்தில் வந்தால் இதனால் அல்லாஹ்வுடைய அந்தஸ்து குறைய போதான்னு கேட்டால் கிடையாது. இது நபிகள் நாயகமே சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் மகனை வந்து நல்லா படிங்கன்னு சொல்கிறீங்க. ஒரு மனுஷன் என்ன செய்யறான், தான் பிள்ளைய நல்லா படிடா, டே நீ தான் பரீட்சையில் ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கணும், நீ தான் இந்த போட்டியில் முதல் ரேங்க் எடுக்கணும் அப்படின்னு பிள்ளைய ஊக்குவிக்கிறான். இப்படி பிள்ளைய தகப்பன் ஊக்குவிக்கிறதுனால தகப்பன் ஏதாவது ஆதாயம் அடைய போகிறானா? ஒருவேளை மனிதன்ற அடிப்படையில் தன் பிள்ளை பிற்காலத்தில் வளர்ந்து படித்து பெரிய ஆளானா தனக்கு சோறு போடுவான் என்ற அந்த ஒரு மறைமுகமான ஒரு உதவி வேணா ஒரு தகப்பன் பிள்ளைகிட்ட எதிர்பார்க்கலாமே தவிர இறைவனுக்கு இந்த தேவை கூட மனுஷங்கிட்ட கிடையாது. ஏன்னா படைத்த இறைவன் தான் நமக்கு உணவளிக்கிறானே தவிர, அல்லாஹ் தான் நமக்கு உணவளிக்கிறானே தவிர நாம் அல்லாஹ்வுக்கு உணவளிக்கலை. அல்லாஹ் தான் நமக்கு குடிக்க நீரை பருக தருகிறானே தவிர நாம் அல்லாஹ்வுக்கு நீரை தரவில்லை. இப்போ எல்லாமே இந்த உலகம் இந்த உலகத்தில் இருந்து படைக்கப்பட்ட எல்லாமே படைத்த இறைவனாகி அல்லாஹ்வுக்குரியது. இது எதுவுமே மனித மனிதனுக்கு சொந்தமானது கிடையாது. ஆக நம்மகிட்ட எந்த விதமான எதிர்பார்ப்பும் அல்லாஹ்வுக்கு இல்லை. அப்போ வணக்க வழிபாடுகளை இறைவன் மனிதனுக்கு அல்லாஹ் கடமையாக்கியிருப்பது நம்முடைய நன்மைக்காகத்தான், நம்முடைய மறுமை வெற்றிக்காகத்தான். நம்ம இந்த உலகத்தில் ஒழுக்கமாக, உண்மையாக, நீதியாக, நேர்மையாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்திற்குத்தான் இத்தனை வணக்க வழிபாடுகள், சட்ட திட்டங்கள், வாழ்க்கை நெறிமுறைகள், சட்ட இது எல்லாமே இறைவன் வகுத்ததுக்கு காரணம் மனிதனுடைய நன்மைக்காகத்தானே தவிர படைத்த இறைவனுக்கு இல்லை எந்த ரோலுமே கிடையாது. மனிதர்கள் இறைவனை வணங்கினாலும் சரி, வழிபடாட்டாலும் சரி, இறைவனுடைய சட்டத்திட்டங்கள் கட்டுப்படாமல் வாழ்ந்தாலும் சரி, அல்லது கட்டுப்பட்டு முழுமையாக மனித குலமே அதற்கு முழுமையாக கட்டுப்பட்டு வாழ்ந்தாலும் சரி, இதனால் ஒரு எல்லளவும் இறைவனுடைய பெருமை கூட போகிறது கிடையாது, குறைய போகிறது கிடையாது.
அப்போ தேவையற்ற இறைவனுக்கு வணக்க வழிபாடு எதுக்குன்னா, வணக்க வழிபாடு செய்வது நம்முடைய நன்மைக்கு தானே தவிர இறைவனுக்கு அதில் எந்த விதமான நன்மையோ அல்லது ஒரு ஒரு அந்தஸ்தை கூட்டவோ ஒரு ஆதாயமோ கிடையாது என்பதை விளங்கி கொள்ள வேண்டும். வேறொரு கேள்வியில் இன்ஷா அல்லாஹ் உங்களை நாம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.